தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு விசித்திரமான செய்தியை இந்த காணொலியில் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்நாடக மாநிலம் புத்தூர் கிராமத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் கொடுத்த ஒரு விளம்பரம், திருமண மணமகள் மணமகன் தேவை விளம்பரம். இந்த விளம்பரம் என்ன, மணமகன் தேவைங்கிற விளம்பரத்தில் என்ன ஒரு விசித்திரம் இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த துளு அப்படின்னு சொல்கிறப்ப அந்த துளு மொழி பேசக்கூடிய அந்த இனம், அதுவும் கர்நாடகாவுடைய பார்டரான கேரளாவில் காசர்கோடு மாவட்டங்கள், இதில் ஒரு விசித்திரமான பழக்கம் இருக்குது. அதாவது இறந்து போனவர்கள் அமைதியில் இறந்து போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறதா அவங்க நம்புகிறாங்க. அந்த நீண்ட பாரம்பரிய நம்பிக்கையில் அந்த இறந்து போனவங்க அமைதி இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அது இப்போ உயிரோடு இருக்க அவருடைய உறவினர்களை, நெருங்கிய உறவினர்களை பாதிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்கள்ட்ட இருப்பதாக கருதப்படுகிறது. அந்த நம்பிக்கையில் அடிப்படையில் 30 வருடத்திற்கு முன்னால் இறந்த பெண்ணிற்கு இதே 30 வருஷத்துக்கு முன்னால் இறந்த ஆணினுடைய ஜாதகம், திருமணமாகணும் இறந்த ஆணுடைய ஜாதகம் ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வதாக ஒரு சடங்கு நடத்தினால் அந்த புற உலகில், அதாவது இவர்களுக்கு இறந்த பிறகு வாழக்கூடிய அந்த உலகில் இவர்களுக்கு அமைதி ஏற்படும் என்ற நம்பிக்கையில் அந்த விளம்பரம் கொடுத்துருக்காங்க. 30 வருடத்துக்கு முன்னால் இறந்த பெண், அந்த பெண்ணிற்கு 30 வருடத்துக்கு முன்னால் இறந்த ஒரு ஆணினுடைய இதே ஜாதக அமைப்பு கொண்ட ஒரு ஆண் தேவை, அதாவது இது ஆண் தேவை, திருமணத்திற்கு ஆண் தேவை அப்படின்னு சொல்லி விளம்பரம் கொடுத்துருக்காங்க. விசித்திரமான பழக்கம் இது. துளு அந்த பாரம்பரியத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நம்பிக்கை நீண்ட காலமாக இருக்கிறது, இப்பவும் இருக்குது அப்படின்னு நிபுணர்களுடைய கருத்து. ஒரு விசித்திரமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.